நண்பர்களே, உங்கள் marmathirai சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கப் போகும் கதை அத்தியாயம் எட்டு, இருண்ட பார்வைகள். ஆர்யன் அந்த வீட்டின் அருகே தனியாக நின்றிருந்தான். வானம் கருமேகங்களால் சூழ்ந்து ஒருவித அமானுஷ்யமான அமைதியை ஏற்படுத்தியது. மாலை நேரம், ஆனால் சூரியன் மறைந்ததற்கான அடையாளமே இல்லை. வெளிச்சம் விசித்திரமாக இருந்தது. அந்த வெளிச்சத்தில்தான் ஆர்யன் அதை கவனித்தான். தனக்கு நிழல் விழவில்லை. அவன் தரையை பார்த்தான், சுவரை பார்த்தான். எங்குமே அவனது நிழல் இல்லை. ஒரு கணம் அவனுக்குள் பயம் உறைந்தது. இது எப்படி சாத்தியம்? நிழல் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியுமா? அவன் தன் கைகளை அசைத்துப் பார்த்தான், கால்களை நகர்த்தினான். ஆனால் நிழல் மட்டும் உருவாகவில்லை. அவனது முகம் குழப்பத்தில் மூழ்கியது. மனதிற்குள் ஏதோ ஒரு விவரிக்க முடியாத பயம் சூழ்ந்தது. அவனுக்கு பக்கத்தில் இருந்த மரத்தின் நிழல் தரையில் நீண்டு கிடந்தது. ஆனால் அவனுடையது மட்டும் காணவில்லை. இது கனவா அல்லது நிஜமா என்று அவனால் உணர முடியவில்லை. மனதின் ஓரத்தில் ஒரு கேள்வி எழுந்தது. நான் நானாகத்தான் இருக்கிறேனா? இந்த எண்ணம் வந்ததும் அவனது உடல் நடுங்கியது. சுற்றும் முற்றும் பார்த்தான். தெருவில் வேறு யாரும் இல்லை. அந்த இடம் ஒருவித அமானுஷ்ய தன்மையுடன் காணப்பட்டது. அவனுக்குள் இருந்த பயம் அவனை மேலும் பலவீனமாக்கியது. திடீரென்று அவனுக்கு பின்னால் இருந்த அந்த வீட்டின் ஜன்னலில் ஒரு முகம் தெரிந்து மறைந்தது. ஒரு நொடிதான், ஆனால் அந்த முகம் ஆரியனின் முகத்தைப் போலவே இருந்தது. அதே கண்கள், அதே மூக்கு, அதே தோற்றம். ஆனால் அந்த முகத்தில் ஒரு குரூரமான புன்னகை இருந்தது. ஆரியனின் இதயம் வேகமாகத் துடிக்க ஆரம்பித்தது. அவன் அந்த ஜன்னலை உற்றுப் பார்த்தான். இப்போது அங்கே யாரும் இல்லை. வெறும் இருள் மட்டுமே சூழ்ந்திருந்தது. ஒருவேளை அது பிரம்மையா? இல்லை. அவன் தெளிவாக பார்த்தான். அந்த முகத்தின் புன்னகை இன்னும் அவன் கண்முன்னே நின்றது. யார் அது? ஏன் என் முகத்தைப் போலவே இருக்கிறது என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். பதில் சொல்ல யாரும் இல்லை. அவனுக்குள் இருந்த குழப்பம் இப்போது உச்சத்தை அடைந்தது. நிழல் இல்லாத நான், ஜன்னலில் தெரிந்த அந்த நான், இதில் யார் உண்மையான ஆரியன்? அவன் மெதுவாக அந்த வீட்டை நோக்கி நடந்தான். கால்கள் நடுங்கின. ஒவ்வொரு அடியும் ஒரு யுகம் போல கழிந்தது. அந்த வீட்டின் கதவு லேசாக திறந்திருந்தது. உள்ளிருந்து ஒரு மெல்லிய முனகல் சத்தம் கேட்டது. அது அவனுடைய குரலைப் போலவே இருந்தது. ஆரியனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உள்ளே செல்வதா வேண்டாமா என்ற போராட்டம் மனதிற்குள் நடந்தது. ஒருவேளை உள்ளே சென்றால் இந்த மர்மங்களுக்கு விடை கிடைக்குமா? அல்லது இது அவனுக்காக வைக்கப்பட்ட பொறியா? மனதை திடப்படுத்திக் கொண்டு அவன் அந்த கதவை தள்ளினான். உள்ளே காரிருள் சூழ்ந்திருந்தது. அந்த இருளிலிருந்து அதே குரூரமான புன்னகையுடன் ஆரியனின் உருவம் வெளிப்பட்டது.
வா ஆர்யன், உனக்காகத்தான் காத்திருந்தேன் என்றது அந்த உருவம். அது ஆர்யனின் குரலில்தான் பேசியது. ஆனால் அதில் ஒருவித அமானுஷ்ய தொனி கலந்திருந்தது. நீ யார் என்று கேட்டான் ஆர்யன். குரல் தழுதழுக்க அந்த உருவம் சிரித்தது. நான்தான் நீ, உன்னுடைய இருண்ட பக்கம், உன்னுடைய நிழல். ஆர்யன் திகைத்து நின்றான். அவனது நிழல் அவனிடமிருந்து பிரிந்து ஒரு தனி உருவமாக அவன் முன் நிற்கிறதா? இல்லை, இது பொய், நீ என் நிழல் இல்லை என்று கத்தினான். பொய்யா? அப்படியானால் உண்மையான நீ எங்கே? உனக்கு நிழல் இருக்கிறதா என்று பார் என்றது அந்த உருவம். ஆர்யன் மீண்டும் தரையை பார்த்தான். நிழல் இல்லை. அவன் இப்போது முற்றிலும் உடைந்து போனான். தன் அடையாளத்தையே இழந்தது போல உணர்ந்தான். அந்த இருண்ட உருவம் அவனை நோக்கி மெதுவாக நடந்து வந்தது. பயப்படாதே ஆர்யன், நாம் இருவரும் ஒன்றுதான். உனக்குள் இருக்கும் பயம், கோபம், வெறுப்பு எல்லாமே நான்தான். இனி நாம் ஒன்றாகத்தான் இருக்கப் போகிறோம் என்று சொல்லி அது தன் கைகளை நீட்டியது. ஆர்யனால் நகர முடியவில்லை. அவனது உடல் முழுவதும் ஒருவித சக்தியால் கட்டுப்படுத்தப்பட்டது போலிருந்தது. அந்த உருவம் அவனை நெருங்கி அவனைத் தொட்டது. அந்த நொடி ஆரியனின் கண்கள் இருண்டன. அவன் சுயநினைவை இழந்தான். சிறிது நேரம் கழித்து ஆரியன் கண்விழித்தான். அவன் அதே வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்தான். வானம் தெளிவாக இருந்தது. சூரியன் பிரகாசமாக ஒளிர்ந்தது. அவன் தரையைப் பார்த்தான். அவனது நிழல் தெளிவாகத் தெரிந்தது. அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. ஒருவேளை அது ஒரு கெட்ட கனவாக இருக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை தோன்றியது. அது அவனுடைய புன்னகை இல்லை. அது அந்த இருண்ட உருவத்தின் குரூரமான புன்னகை. இப்போது ஆரியனுக்குள் இரண்டு பேர் இருந்தார்கள். எங்கள் கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு மர்மமான கதையுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.